பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் இரண்டாம் புரட்சியாளர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் அவர்களையும் மாவட்ட துணை செயலாளர் மாரிமுத்து அவர்களையும் வருக வருக என தமிழர் விடியல் கட்சி சார்பாக வரவேற்கிறோம். அனைவருக்குமான ஒற்றை கருத்தாக ஐயா பால் ராஜேந்திரன் அவர்கள் எடுத்துரைத்தார் என்பதை நான் நம்புகிறேன். ஆகையால் இனி வருங்காலங்களில் அடுத்த வருடம் இதே இடத்தில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை மாபெரும் பொதுக்கூட்டமாக நடத்தி இன்னும் பல்வேறு கருத்துக்களையும் பல்வேறு சிந்தனைகளையும் ஐயா மூலமாகவும் மற்றும் மாவட்ட கழக மற்ற பொறுப்பாளர்கள் மூலமாகவும் எடுத்துரைக்க வேண்டும் என்று ஐயா அவருடைய கருத்தையே நிறைவுரையாக முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு கருத்தை இதில் சொல்லியாக வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு இந்த பஜார் அச்சுறுத்தலாக இருக்கிறது என்பதை நேற்று நான் கண்ணோக்கி பார்த்தேன். மிகவும் வேதனையாக இருந்தது. இதே இடத்தில் எத்தனையோ தலைவர்களுக்கு பாராட்டு விழாக்கள், பிறந்தநாள் விழாக்கள் எல்லாம் ஏறெடுக்கப்படுகிறது. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு மட்டும் ஏன் இந்த தடுமாற்றம் என்பதை தெரியவில்லை. ஆகையால் இங்கு இருக்கின்ற தோழர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒருவர் இல்லை என்று சொன்னால் ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் மட்டுமல்ல, தனது பாராளுமன்ற உறுப்பினரையே பாராளுமன்றத்தில் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்காக ராஜினாமா செய்துவிட்டு வந்தவர்தான் பெரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதை நீங்கள் ஒரு கணம் உற்று நோக்க வேண்டும். ஏதோ புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக மட்டும் உழைக்கவில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே ஒருவராக இந்த நாட்டில் உலகம் முழுவதும் பறைசாற்றிய பெரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாம் அனைவரும் கொண்டாட வேண்டும். அதனால்தான் அனைவருக்குமானவர் அம்பேத்கர். அதைத்தான் நாங்கள் போற்றுகிறோம். பதிலுக்கு பதில் எங்களுக்கும் பேச தெரியும். ஆனால் நாகரிகம் கருதி சமத்துவ போக்கு இந்த மண்ணில் நிலவ வேண்டும் என்ற ஒற்றை கருத்திற்காக நேற்று இரவு நான் தனி மனிதனாக நின்று சிறிய போராட்டத்துடன் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன். நான் நினைத்திருந்தால் ஆயிரக்கணக்கான தொண்டர்களை இந்த இடத்தில் வரவேற்றிருக்க முடியும். இங்கு இருக்கின்ற நண்பர்கள் தயவு செய்து உற்று நோக்க வேண்டும். இதை நான் உங்களுக்கு எனது அன்பு கட்டளையாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் யாரை நோக்கி சொல்லுகிறேன் என்று சொல் தெரியும் உங்களுக்கு. இந்த செய்தியை நேற்றே நான் காவல்துறையிடம் சொல்லிவிட்டேன். அவர்கள் அமைதியாக என்று சொன்னார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் அடிதடி அல்ல, அரிச்சூடியை சொல்லி தந்திருக்கிறார். அதனால்தான் நாங்கள் அமைதி காக்கிறோம். இனி வருங்காலங்கள் இந்த மண் புரட்சியாளர் அம்பேத்கர் மண்ணாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அன்பு தோழர்களே, தமிழர் விடுதலை கட்சியினுடைய அன்பு கட்டளை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள அத்தனை ஜனநாயக முற்போக்கு சக்திகளுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழர் விடுதலை கட்சி சார்பாகவும் முற்போக்கு ஜனநாயக சக்திகள் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று எனது அழைப்புதலை ஏற்று வருகை தந்துள்ள உங்களுக்கு ஒரு சிறப்பு செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய மைய காப்பாளர் கருத்துரையாளர் ஐயா பால் ராசேந்திரம் அவர்களுக்கு தமிழர் விடுதலை கட்சியுடைய மாவட்ட துணை பொறுப்பாளர் ரவி அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநகர செயலாளர் அண்ணன் முருகபூபதி மற்றும் பேச்சுராஜ் அவர்களுக்கு தமிழர் விடுதலை கட்சி சார்பாக தம்பி ராஜபாண்டி அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்கினிய தோழர் ஆட்டோ கணேசன் அவர்களுக்கு தம்பி ஜான் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள்.
கொஞ்சம் முன்னாடி
புரட்சி பாரதம் கட்சியினுடைய தூத்துக்குடி மைய மாவட்ட செயலாளர் செயல் வீரர் அண்ணன் மாரிச்செல்வம் அவர்களுக்கு தம்பி ரவி அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். எனது பேரன்பை ஏற்று இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள இளைய தலைமுறையினுடைய விடிவெளியாக இருக்கின்ற எனது அன்பு சகோதரி
ஆ ஆ.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தூத்துக்குடி மாவட்ட மைய பொறுப்பாளர் அஜிதா அக்னஸ் அவர்களுக்கு நான் பொன்னாடை போற்ற விரும்புகிறேன்.
தமிழ் புலிகள் கட்சியினுடைய மண்டல செயலாளரும் தூத்துக்குடி மாவட்ட செயலருமான வேல்முருகன் தாஸ் சகோதரி முனியம்மாள் அவர்களுக்கு தமிழர் கட்சியின் ராஜபாண்டி அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள்.
ராஜபண்ண இங்கிட்டு இங்கிட்டு தான் ராஜபண்ண.
எப்படை வந்தாலும் சந்திக்கக்கூடிய திராணியுள்ள போர்ப்படை தமிழ்நாட்டின் தளபதி கோவை ராமகிருஷ்ணன் அவர்களுடைய திராவிட தந்தை பெரியார் தமிழகத்தினுடைய தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் தோழர் அன்பிற்கினிய பிரசாத் அவர்களுக்கு தமிழர்கள் சார்பாக ஜீவிதன் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள்.
கரெக்டாக இருக்கானா? ம், கரெக்டாக.
புரட்சிகர இளைஞர்களுடைய மாவட்ட செயலாளர் துடிப்புமிக்க தோழர் எனது அன்புக்கினிய சுஜித் அவர்களுக்கு டேவிட் அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள். ஆதி தமிழர் கட்சியினுடைய தூத்துக்குடி மாவட்ட துணை பொறுப்பாளர் தோழர் ராம் அவர்களுக்கு ரவி அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள்.
குறும்பட இயக்குனரும் திருநங்கைகளுடைய வாழ்வியல் விழிப்புணர்வை தமிழ்நாட்டிற்கு எடுத்துரைத்திருக்கின்ற அன்புக்கினிய தோழர் அருந்ததி அரசு அவர்களுக்கு தோழர் ஜீவிதன் அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள். மாற்று திறனாளிகளுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கே போராடுகின்ற பசுமை கேட்டை எதிர்த்து போராடுகின்ற அன்புக்கினிய தோழர் மருதப்பெருமாள் ஜெயராஜ் அவர்களுக்கு தோழர் ராஜபாண்டி அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள்.
ரொம்ப விலகி போகிறாங்களா? ம். அந்த அம்பேத்கர் பேக்ரவுண்டில் கரெக்டாக இருக்காங்க.
தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் அர்ஜுன் அவர்களுக்கு தம்பி ராஜா அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள். தோழர்கள் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்க வேண்டும் என்று எனது ஆசை. அது புரட்சியாளர் அம்பேத்கருடைய இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் நடைபெற்று இருக்கிறது. அனைத்து தோழர்களுக்கும் பொன்னாடை அறிவித்து மகிழ்விக்க வேண்டும் என்று எனது அவா அதிகமாக இருக்கிறது. ஆனால் பொன்னாடை தீர்ந்து விட்டது என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வருங்காலங்களில் நாம் நடத்துகிற அனைத்து நிகழ்ச்சிகளிலும் எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் பொன்னாடை அறிவித்து மகிழ்விக்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். பொன்னாடை பற்றி ஒரு நிமிஷம் விளக்கம். பொன்னாடை என்பது இப்பொழுது லேட்டஸ்டாக ஒரு செய்தி பரவுகிறது, பொன்னாடை நீங்கள் போர்த்த வேண்டாம், புத்தகங்களை கொடுங்கள் என்று சொல்லி. புத்தகங்கள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். ஆனால் பொன்னாடை என்பதற்கு விளக்கம் இருக்கிறது. ஒரு காலத்தில் நம்முடைய தாத்தா பாட்டிகள் முப்பாட்டன்கள் தன்னை ஆதிக்க சாதியாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு குறுப்பு வருகின்ற பொழுது நம்முடைய தாத்தாக்களும் பாட்டிகளும் சேலைகளையும் துண்டுகளையும் கெக்கத்தில் வைத்துக் கொண்டு குனிந்து போய் கொண்டிருப்பார்கள்.
அவர்களுக்கு எதிர் சவால் விட வேண்டிய நோக்கத்தினால்தான் தமிழ்நாட்டில் பொன்னாடை கலாச்சாரம் உருவாகியது. அதற்கு திராவிட அரசியல் தான் முன்னோடி. இந்த திராவிட அரசியலுக்கு ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை தலைவணங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பொன்னாடுடைய புகழ் அவர்கள் கொண்டு வந்தது. அதனால்தான் நாம் பொன்னாடை அறிவித்து சபையிலே மரியாதை செய்கிறோம். இதுதான் பொன்னாடை விளக்கம். நன்றி தோழர்களே. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை நாம் கேக்கு வெட்டி கொண்டாட இருக்கிறோம். அந்த கேக்கை வெட்டுவதற்கு வழக்கமாக பிறந்தநாள் என்றால் ஒரு நபர் வெட்டுவார், அப்படித்தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அனைவருக்குமானவர். ஆகையால் ஒரு ஆறு பேர் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவர்களை அழைக்கிறேன். ஐயா பால் ராசேந்திரம் அவர்கள், அண்ணன் ஆட்டோ கணேசன் அவர்கள், அண்ணன் மாரிச்செல்வம் அவர்கள், சகோதரி அஜிதா அவர்கள், சகோதரி முனியம்மா அவர்கள், அண்ணன் முருகபூபதி அவர்கள்.